ஹலோ மக்களே, welcome to Telly Talks. வா, விடிய காலையிலேயே வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல. பாருங்க என்ன நிற்கிது, நம்மளுடைய favourite car, red colour car. இந்த கார் வந்து ரீசெண்ட் டைமாக அது ஆக்சுவலாக குளோபல் வில்லேஜர்ஸோட ப்ரொடக்ஷன்றதுனால அயனார் துணையிலுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போதெல்லாம் நம்ம எம்என் ஞாபகம் தான் வருது. ஸோ இந்த காரை ஷேர் பண்ணி எம் மகாநதி அப்படின்னு ஹேஷ்டேக்குமே யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், மகாநதி ஷூட்டிங் தான் இன்னைக்கு காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. So one of the E P தான் வந்து இதை ரீசெண்ட் டைமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் நேற்றும் கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்குமே வந்து நம்ம கார் அதுவுமே வந்து காலைல ஆறு மணிக்கு பின்னாடி பேக்ரவுண்ட்ல அப்படியே இருட்டிட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல கார் இருக்கு. என்னடா இது, விஜய் கார்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரலையே இந்த வீட்டுக்கு, அவர் மட்டும் சோலோவா தானே வந்தாங்க, சடனா கார் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ காரை வச்சு ஏதோ ஒரு சீன் வந்து வரப்போகுது. மேபி ஆஃபீஸ் போற மாதிரி இருக்கலாம், இல்லை எங்கேயாவது வெளியில கார் எடுத்துட்டு போற மாதிரி சீனா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எனிவேஸ் காரை பார்த்ததும் ஒரு மாதிரி ஹாப்பி வைப் இருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியல. பட் எனிவேஸ் இவராவது ஒரு சில பிக்சர்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டைமா ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ நேற்றுக்கு வந்து நைட் வரைக்கும் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல இருந்துட்டு இன்னைக்கு மார்னிங்கே ஷூட்மே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேற லெவல். ஸோ சடனாக கார் அதுவுமே அவுட்டோர் ஷூட்ல தான் இருக்காங்க போல, அங்கே இருக்கு. ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட்ஸ் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.